பாலச்சந்தரை கண்ணீர் விட்டு அழ வைத்த கண்ணதாசன் அந்த பாடல்தான் காரணம். இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு கவிஞர் கண்ணதாசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் முதலாக இயக்குனர் சிகரம் பாலச்சந்தர் கவியரசர் கண்ணதாசனோட கைகோர்த்த படம் இது. படத்தின் பெயர் பாமா விஜயம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் பாலச்சந்தர் இயக்கிய படம் இது. அவருக்கு நான்காவது படம். முதல் படம் நீர்க்குமிழி. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் வெளியானது. பாமா விஜயம் படத்தை பொறுத்தவரை வரவுக்கு மீறி செலவு செய்தால் என்னென்ன பிரச்சனைகள் வரும் என்பதுதான் கதை. படத்தில் முத்துராமன், நாகேஷ், மேஜர் சுந்தரராஜன், சவுகார் ஜானகி, காஞ்சனா மற்றும் ராஜஸ்ரீ உட்பட பலர் நடித்துள்ளனர். படத்தில் பாடல்கள் அனைத்தையும் கண்ணதாசன் எழுதியுள்ளார். எம் எஸ் விஸ்வநாதன் இசையமைத்துள்ளார். எல்லாமே ரசிகர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றன. படத்தை முதலில் பதிமூன்றாயிரம் அடி வரை எடுத்துவிட்டார் பாலச்சந்தர். ஆனாலும் அவருக்கு அதிருப்தி. நினைத்த மாதிரி வரவில்லை, ஏதோ ஒன்று குறைகிறது. படத்தில் முக்கியமாக கேரக்டரில் பாலையா நடித்துள்ளார். தனது உதவியாளர்களை அழைத்து இது பற்றி பேசினார். அப்போது பாலையா வரவுக்கு மீறி செலவு செய்யும் பெண்ணுக்கு அதை உணர்த்துவது போன்று ஒரு பாடலை போட்டால் நன்றாக இருக்கும் என்றார். அதற்கு கண்ணதாசன் தான் பொருத்தமானவர் என்றும் ஆலோசனை கூறினர். உடனே பாலச்சந்தர் கண்ணதாசனை சந்தித்தார். அவருக்கு படத்தின் முழு கதையையும் சொன்னார். அது மட்டுமல்லாமல் எடுத்தவரை அத்தனை படத்தையும் போட்டு காட்டினார். கதையை தெரிந்து கொண்ட கண்ணதாசன் வருமானத்திற்கு அதிகமாக செலவு பண்றாங்க, வரவு எட்டனா செலவு பத்தனா, அதிகம் ரெண்டானா கடைசியில துண்டானா என்ற டயலாக்கை சொல்கிறார். இதை கேட்ட பாலச்சந்தர் தனது படத்தை ரெண்டே வரிகளில் கவிஞர் சொல்லிவிட்டாரே என ஆச்சரியப்பட்டார். இதையே பாடலாக்கி கொடுத்து விடுங்க, அது போதும் என்கிறார். இன்னும் நான் பாடல் எழுதவே இல்லை, இது கதை போகிற போக்கில் நான் சொன்னது என்றார். இதுதான் படத்திற்கு பொருத்தம், அப்படியே இருக்கட்டும், முழு பாட்டை கொடுங்க என்று பாலச்சந்தர் கேட்டாராம். அடுத்து முழு பாடலையும் கண்ணதாசன் எழுதி கொடுத்துள்ளார். இதை படித்து பார்த்த பாலச்சந்தர் கண்களில் கண்ணீர் வடிந்ததாம். அந்த அளவு அவருக்கு அதுவும் முதல் சந்திப்பிலேயே பெரிய டச்சை கொடுத்துள்ளார் கவியரசர் கண்ணதாசன். திரையுலகில் இசையமைப்பாளர்கள் பாடலாசிரியர்கள் கூட்டணி சரியாக அமைந்தால் மட்டுமே பாடல்கள் சிறப்பாக இருக்கும். என்ன சூழ்நிலை இந்த பாடல் வருகிறதே என்பதை புரிந்து இசையமைப்பாளர் மெட்டு அமைக்க வேண்டும். அதேபோல பாடலாசிரியரும் அதை புரிந்து கொண்டு பாடல் வரிகளை அமைக்க வேண்டும். அப்போதுதான் அது அந்த திரைப்படத்திற்கு பொருத்தமான பாடலாக அமையும். கருப்பு வெள்ளை காலம் முதல் திரையுலகில் பல இசையமைப்பாளர்கள் கொடிகட்டி பறந்தனர். அதில் முக்கியமானவர் எம் எஸ் விஸ்வநாதன். இவர் ராமமூர்த்தி என்பவருடன் இணைந்து பல திரைப்படங்களுக்கு இசையமைத்தார். தனியாகவும் பல பாடல்களை இயற்றியுள்ளார். இவரின் பாடல்களுக்கு வாலி உள்ளிட்ட பலரும் பல சிறப்பான பாடல்களை எழுதியுள்ளனர். கவியரசர் கண்ணதாசன் எந்த சூழ்நிலைக்கும் பாடல்களை எழுதக்கூடிய திறன் கொண்டவர். அந்த வகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அறுபதுகளில் எம்ஜிஆர், சிவாஜி கணேசன் மற்றும் பல முன்னணி நடிகர்களுக்கும் நிறைய பாடல்களை எழுதியிருக்காரு. உங்களுக்கு கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் எழுதிய எந்த பாடல் மிகவும் பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு கவிஞர் கண்ணதாசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.